Friends, welcome to my channel. நாம் வெங்காயம், தக்காளி, புதினா சேர்த்து செய்யும் சட்னிக்கு முதலில் கடலை பருப்பு ஒரு ஸ்பூன் வறுத்து கொள்ள வேண்டும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு போட்டுக்கொள்ள. ஒரு ஸ்பூன் கடலை பருப்புடன் ஒரு ஸ்பூன் முழு உளுந்து போட வேண்டும். உளுந்து பொன்னிறமாகும் வரை வறுக்க வேண்டும். உளுந்து இந்த அளவு வறுபடவும் இதனுடன் 4 காய்ந்த மிளகாய் சேர்க்க வேண்டும். காய்ந்த மிளகாய் அவரவர் காரத்திற்கேற்றாற்போல் அதிகமாகவோ குறைவாகவோ சேர்த்து கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், காய்ந்த மிளகாய் இந்த அளவு வறுபடவும் நாம் வேறு ஒரு பிளேட்டிற்கு மாற்றிவிடலாம். நாம் வேறு ஒரு பிளேட்டிற்கு மாற்றிவிட்டு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்ற வேண்டும். எண்ணெய் காயவும் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட வேண்டும். ஜீரகம் பொரியவும் நறுக்கிய ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்க்க வேண்டும். வெங்காயம் வதங்கும் போது நாம் சட்னிக்கு தேவையான உப்பை சேர்த்து கொள்ளலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கவும் நாம் 4 பல் பூண்டை சேர்த்து கொள்ளலாம். சிறிது கறிவேப்பிலை சேர்த்து கொள்ள வேண்டும். இந்த அளவு வெங்காயம் பூண்டு வதங்கவும் நாம் 2 தக்காளி பழம் பொடியாக நறுக்கியது சேர்க்க வேண்டும். தக்காளி பழத்தை ஒரு நிமிடம் நன்றாக வதக்க வேண்டும். இதனுடன் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். நாம் மிதமான தீயில் ஒரு நிமிடம் மூடி போட்டு வேக வைக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு தக்காளி பழம் வேகவும் நாம் சிறிதளவு புளி சேர்க்க வேண்டும். நாம் இந்த அளவு புளி சேர்த்தால் சுவையாக இருக்கும். புளி சேர்த்து நன்றாக தக்காளி பழத்துடன் கலந்துவிட்டு புளி சேர்த்து ஒரு நிமிடம் நன்றாக வதக்கி பின் இதனுடன் புதினா இலையை நாம் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு புதினா இலையை நன்றாக கழுவி நாம் சேர்க்க வேண்டும். நாம் இந்த சட்னிக்கு புதினா இலை சற்று அதிகமாக சேர்த்து கொள்ள வேண்டும். இதனுடன் சிறிதளவு கொத்தமல்லி இலையும் சேர்க்க வேண்டும். இவை அனைத்தும் நன்றாக வதக்க வேண்டும். நாம் புதினா இலை போடவும் நன்றாக வதங்கி வந்துவிடும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வெந்து வரவும் நாம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். நாம் நன்றாக ஆறவும் மிக்சி ஜாரில் போட்டு அடித்து கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்பொழுது தக்காளி புதினா இலை நன்றாக ஆறிவிட்டது. நாம் மிக்சி ஜாரில் போட்டு அரைத்து கொள்ளலாம். நாம் முதலில் கடலைப்பருப்பு காய்ந்த மிளகாயை நன்றாக பொடித்து கொள்ள வேண்டும். நாம் இந்த அளவு பொடித்து கொள்ளவும் இந்த அளவு நாம் அரைக்கவும் இதனுடன் புதினா இலை தக்காளியை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே நாம் வெங்காயத்துடன் உப்பு போட்டதால் இப்பொழுது அரைத்து நாம் சரிபார்த்து தேவைப்பட்டால் சேர்த்து கொள்ளலாம். நாம் இதேபோல் சட்னியை நன்றாக அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்பொழுது நாம் சட்னியை தாளித்து கொட்டி விடலாம். மல்லி தக்காளி சட்னி நாம் அரைக்கவும் பார்ப்பதற்கு மருதாணி இலைகளை அரைத்தது போலவே இருக்கும். தாளிப்பதற்கு ஒரு ஸ்பூன் கடுகும் ஒரு காய்ந்த மிளகாயும் போட்டுக்கொள்ள வேண்டும். இதனுடன் சிறிது கறிவேப்பிலை சேர்த்து நாம் சட்னியில் கொட்டி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் தக்காளி புதினா போட்டு அரைத்த சட்னி அருமையாக ரெடியாகிவிட்டது. இது இட்லி தோசை மிக அருமையாக இருக்கும். இதை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.